ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழக்கூடிய மகா சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றத்தின் அடிப்படையில் கன்னிராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது இந்து மதத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு முக்கியமான நாளாக வந்து பார்க்கப்படுது. அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை வந்து வழிபாடுகள் செய்வதால் சிவனுடைய அருளை நம்மளால் முழுமையாக வந்து பெற முடியும். அவருடைய அனுகிரகம் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம பாக்கியம்தான் செய்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். இதனுடைய சிறப்புகளை குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான நூல்களில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த புராணங்களில் உங்களில் யாருக்கு ஏதாவது படித்திருக்கக்கூடிய ஞாபகம் இருக்குது அப்படின்றத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மத நம்பிக்கைகளின்படி இந்த நாளில் தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணமானது நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. வேத நாள்காட்டியின்படி மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய பால்குண மாத சதுர்த்தசி நாளில் தான் வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் பக்தர்கள் சிவன் பார்வதிக்காக விரதம் இருந்து முழு சடங்குகளோடு கூடிய வழிபாட்டை, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவ அபிஷேகத்தை வந்து மேற்கொள்கிறாங்க. பல இடங்கள்லையும் சிவன் ஊர்வலமும் வந்து நடைபெறும். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த சிவராத்திரி நாளில் பல சிறப்புகளானது காணப்படுது. அந்த மட்டும் இல்லாமல் இவ்வளவு சிறப்புகளோடு காணப்படக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் வழிபாடுகள் செய்வதும் சிறப்பானது. அதாவது வரக்கூடிய மகா சிவராத்திரியானது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பதினோரு மணி எட்டு மணிக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த முறை பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்பட இருக்கு. சிவபெருமான வழிபாடு செய்வதற்காக, சிவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக புனித பாடல்கள் பாடக்கூடிய மிகவும் புனிதமான இரவுகளில் ஒன்றாக இந்த இரவானது பார்க்கப்படுதுங்க. சிவராத்திரி திருநாள் அன்னைக்கு சூரியன், சந்திரன் மற்றும் சனி பகவான் போன்ற முக்கியமான ஒரு சில கிரகங்களுடைய சேர்க்கையும் வந்து நிகழ இருக்கு. இதனால குறிப்பிடத்தக்க யோக அமைப்புகளும் வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் எல்லா பலன்களும் வந்து கிடைக்க இருக்கு. குறிப்பிட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தான் இப்போ நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய நாடு முழுவதும் திரும்பக்கூடிய திசையெல்லாம் சிவபெருமானுக்கு கோவில்களானது அமைக்கப்பட்டு வழிபாடுகள் எல்லாம் நடத்தப்பட்டு வருது. உலகெங்கும் சிவபெருமானுக்கு மிகப்பெரிய பக்தர்கள் கூட்டம் இன்றளவும் இருந்துட்டு இருக்கு.
சொல்லப்போனால் மன்னர் காலம் தொட்டு இன்று வரைக்கும் சிவபெருமானுக்கு பக்தர்கள் கூட்டம் குறைந்த பாடே கிடையாது. குறிப்பாக நம்மளுடைய தமிழ்நாட்டில் காலடி எடுத்து வைக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே எம்பெருமானுக்கு கோவில்களானது அமைக்கப்பட்டு வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. அதாவது மண்ணுக்காக மன்னர்கள் போரிட்டு வந்தாலுமே கூட எல்லா மன்னர்களுமே சிவபெருமானை தாங்க குலதெய்வமாக வந்து வணங்கிட்டு இருக்காங்க. ஸோ மகா சிவராத்திரி அப்படிங்கிறது வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று. இந்த நாளில் எல்லா சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் வந்து நடக்கும். பலரும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டினை கூட வந்து மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் குலதெய்வம் தெரியாதவர்கள் சிவனையே வந்து குலதெய்வமாக பாவித்து வழிபாடு செய்வதும் வந்து வழக்கம் உண்டு. இப்படி மகா சிவராத்திரி அன்னைக்கு பெருமான வழிபாடு செய்ய முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகங்கள் எல்லாம் சொல்லப்படுது. இந்த ஒரு தருணத்தில் நாமளும் சிவ வழிபாட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா நமக்கும் எல்லா தெய்வங்களுடைய ஆசைகளும் அருளும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையானதாக சொல்லப்படக்கூடிய மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்குரிய ராத்திரியாக இருக்கிறதுனாலையும் சிவராத்திரி அப்படின்ற இந்த பெயர் வந்து பெற்றிருக்கு. இது மகா மாதத்தில் வர்றதுனால மகா சிவராத்திரி அப்படின்னு சிறப்பித்து நம்ம வந்து சொல்கிறோம். இந்த நாளில் வழிபாடுகள் செய்வதால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், தடை இது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறதுக்காகவே தான் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வந்து நினைத்து தியானம் எல்லாம் செய்கிறாங்க. சிவபெருமான வழிபாடு செய்வதற்குரிய ஏற்ற ராத்திரியாக சிவராத்திரி மட்டும்தான் வந்து பார்க்கப்படுது. சிவராத்திரியினுடைய சிறப்புகளை பற்றி நிறைய புராணங்களில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் இரவுல சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களையெல்லாம் படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மைகளையெல்லாம் வெளிப்படுத்தினாரு அப்படின்னு புராணங்கள் எல்லாம் சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் இவரை வழிபாடு செய்வதாலையும் சிவ மந்திரங்களை சொல்றதுனாலையும் பிரபஞ்ச ஆற்றலையும் சிவனுடைய அருளையும் நம்மளால எளிதாக பெற முடியும் அப்படிங்கிறது தான் சிவபக்தர்களுடைய நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாளில் நீங்களும் சிவபெருமான வழிபாடு செய்து நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வரவிற்கு ஏற்ற விகிதம் செலவுகள் செய்ய நினைக்கக்கூடிய அன்பர்களாக கன்னிராசி நேயர்கள் தான் வந்து காணப்படுறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோடு வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஸோ விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் எதிர்பாராத விதத்தில் எல்லாம் வந்து போகும். கடன் சுமையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். கடமையை சரிவர செய்ய முடியாமல் ஒரு சில அன்பர்கள் எல்லாம் கவலைப்படுவீங்க. உற்றார் உறவினர்களுடைய பகையானது உருவாகாமல் வந்து பார்த்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தொழில் பங்குதாரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை விட்டு அவங்க விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது. மேலும் உங்களுக்கே பார்த்தீங்கன்னா எதிர்மறை சிந்தனைகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதை செய்யறதா இருந்தாலுமே உங்களால் திட்டமிட்டால் கூட சரியாக செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலைகள்லாம் உருவாகிட்டு இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. குரு உங்கள் ராசியை பார்த்தாலுமே கூட ஜென்மத்தில் கேது இருக்கிறாருங்க. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்கள் போராடி தான் அதை வந்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும்.
மேலும் வரக்கூடிய நாட்களில் கும்பராசியில் சனி பகவான் ஆல்ரெடி இருக்கிறாரு. அவர் கூட போய் சூரியனுடைய சேர்க்கையானது நிகழுது. உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சூரியன் தான். ரோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இந்த ரெண்டு கிரகமும் இணையக்கூடிய நேரத்தில் ரோக நிவர்த்தியாகக்கூடிய பரிகாரம் செய்யறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆரோக்கியத்தில் தொல்லைகளானது ஏற்படலாம், நிறைய பிரச்சனைகளை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரண சிகிச்சை செய்ய வேண்டும் அப்படின்ற நிலை கூட உருவாகுங்க. தொழிலையும் பார்த்தீங்கன்னா போட்டிகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களை விட திறமைகளை அதிக அளவு வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு நிறைய போட்டியாளர்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. அப்போ எதை செய்கிறதா இருந்தாலுமே யோசித்து வந்து செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா பிறருக்கு நீங்கள் நன்மை செய்கிறதா இருந்தாலுமே கூட அதுவே உங்களுக்கு தீமையாக தெரியும். நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்கிற நல்லது மற்றவர்களுக்கு கெடுப்பலன்களாக கொடுக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அவங்களுடைய கண் பார்வையில் வந்து தெரியும். அதனால் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏற்றமும் இறக்கமும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொடர்கதையாகவே தாங்க இருக்க போகுது. ஸோ எந்த ஒரு நேரத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு கொஞ்சம் டிலேவாக தான் ஆகும். மேலும் இந்த காலகட்டங்களில் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணு மற்றும் எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது செவ்வாய் தான். அவர் நிவர்த்தியாகக்கூடிய எந்த ஒரு நேரத்தில் சகோதரர்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சச்சரவுகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மேலும் இந்த நாட்களில் கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலை தொடர்பான பயணங்கள் இல்லைன்னா ஆன்மீக யாத்திரை இதெல்லாம் நிறைய போகிறதுக்கான சான்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பார்த்து நீங்கள் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவீங்க. புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸ்லாம் நிறைய இருக்குது. வேலை இல்லாதவங்களாம் அந்த நாட்களை பயன்படுத்தி முயற்சி பண்ணி நல்ல ஒரு வேலைக்கு போங்க. நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஆசைகளெல்லாம் எப்போ நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய முடியும். அதே போல் முன்னோர்களுடைய சொத்துக்கள், அதாவது பாரம்பரிய சொத்துக்கள் உங்களுக்கு எதுவும் இருக்குது அப்படின்னா அதில் முறையான பங்கீடுகள் வந்து கிடைக்கலையே அப்படின்ற ஒரு கவலையும் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. இப்போதைக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய விகிதத்தில் ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கலாம். அதே பழைய வாகனங்களானது அடிக்கடி உங்களுக்கு செலவு வைக்க போகிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் புதுசாக நீங்கள் வாகனம் வாங்கக்கூடிய ஆர்வத்தை வந்து அதிகரிச்சுப்பீங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது சிவராத்திரிக்கு அப்புறமா பிப்ரவரி இருபத்தாறாம் தேதிக்கு அப்புறமா மீனராசிக்கு புதன் பகவான் வந்து போக போகிறாரு. கூடவே அங்கே அவர் போய் நீச்சமும் வந்து பெறாரு. உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடியவங்களே புதன் பகவான் தான். அவர் நீச்சம் பெறக்கூடிய இந்த ஒரு வேளையில் நல்ல சம்பவங்கள் பலவும் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த வேளையில் நல்ல சம்பவங்கள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. கேந்திராதிபதியாக இருக்கக்கூடிய தோஷம் பெற்ற கிரகம் யோகம் செய்யக்கூடிய கிரகமாக மாறணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நீச்சம் பெறணும் அல்லது வலிமையை வந்து இழக்கணும். அந்த அடிப்படையில் இப்போ எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். இருந்தாலுமே கூட கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டங்கள்லாம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூட வந்து நீங்கள் கவனத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவு கண்டிப்பாக இருக்குது. அதனால் வரக்கூடிய நாட்களில் கவனமாக வந்து நீங்கள் இருக்கணும். உங்களுடைய வேலையாக இருக்கலாம், இல்லைன்னா தொழில் தொடர்பாக இருக்கலாம், இது போல் விஷயத்துல எல்லாம் கடினமான உழைப்பிற்கான வெகுமதிகளை எல்லாம் நீங்கள் இப்போ வந்து பெறுவீங்க. அதாவது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் அன்பு ஆதரவு எல்லாமே வந்து அதிகமாக ஆரம்பிக்குங்க.
முக்கியமான ஒரு சில வேலைகளை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனதில் தைரியம், துணிச்சல் எல்லாமே வந்து அதிகமாகும். நேர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலைகளை எல்லாம் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் கன்னிராசி நேயர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரிக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பற்றியும் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க அப்படின்றதையும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்க.